வணக்கம். சுண்டைக்காய். நாம் அன்றாடம் உணவில் சேர்க்கும் சுண்டைக்காய் ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இந்த காய் கசப்பு சுவை கொண்டிருந்தாலும் உடலுக்கு ஊட்டச்சத்தாக மாறி உடலை ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளையும் கொடுக்கிறது. குடல் புண்களை ஆற்றும் சுண்டைக்காயில் காட்டுச்சுண்டை, நாட்டுச்சுண்டை என இருவகை உண்டு. விட்டமின் சி, குளுக்கோசைடுகள் போன்ற பல வேதிப்பொருட்கள் பிரித்தெடுக்கப்பட்டுள்ளன. சிறுவர்கள் வாரம் இருமுறை சாப்பிட்டால் வயிற்றில் பூச்சி சேராது. ஆஸ்மா நோயாளிகள் தினசரி சாப்பிட மூச்சு திணறல் குறையும். கர்ப்பிணி பெண்கள் மாதம் ஒரு நாள் சாப்பிடலாம். கிருமிகளை, வயிற்று பூச்சிகளை அழிக்கும். நுரையீரலுக்கு செயல்திறன் தரும். சளியை கரைக்கும். சுண்டைக்காயின் இலைகள், வேர், கனி முழு தாவரமும் மருத்துவ குணமுடையது. இலைகள் இரத்த கசிவினை தடுக்கக்கூடியவை. கனிகள் கல்லீரல் மற்றும் கணையம் தொடர்பான நோய்களுக்கு மருந்தாகிறது. வயிற்று கிருமிகள் உள்ளவர்கள் வாரம் மூன்று முறை சுண்டைக்காய் சாப்பிட்டு வந்தால் வயிற்று கிருமி, மூலக்கிருமி போன்றவை அகலும். வயிற்று புண்ணாறும், வயிற்றின் உட்புறச் சுவர்கள் பலமடையும். மலைக்காடுகளில் தானாக வளர்ந்து அதிகம் காணப்படுவது மலைச்சுண்டை. இவை பெரும்பாலும் வற்றல் செய்ய பயன்படுகிறது. சுண்டைக்காயை உலர்த்தி பொடியாக்கி சூரணம் செய்து நீரில் கரைத்து சாப்பிட்டு வந்தால் ஆசனவாய் அரிப்பு நீங்கும். மலக்கிருமிகள் மற்றும் மூலக்கிருமிகள் அகலும். சுண்டைக்காயுடன் மிளகு, கருவேப்பிலை சேர்த்து கஷாயம் செய்து சிறு குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் மூலக்கிருமி, மலத்துவாரத்தில் பூச்சிக்கடி போன்றவை நீங்கும். நீரிழிவுக்கு மருந்து. முற்றின சுண்டைக்காயை நசுக்கி மோரில் போட்டு ஊற வைத்து வெயிலில் காய வைத்து எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டு தினமும் எண்ணெயில் வறுத்து சாப்பிடலாம் அல்லது வற்றல் குழம்பாக்கி சாப்பிடலாம். இது மார்பு சளியை போக்கும், குடலில் உள்ள அசடுகளை நீக்கும். சுண்டை வற்றலை நெய்யில் வறுத்து பொடியாக்கி சோற்றுடன் சேர்த்து பிசைந்து சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு நோயாளிகள் உண்டாகும் கை கால் நடுக்கம், மயக்கம், உடற்சோர்வு, வயிற்று பொருமல் முதலியவை நீங்கும். வாந்தி மயக்கம் நீங்கும். சுண்டைக்காயை இரண்டாக நறுக்கி அதனுடன் பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து சூப் செய்து அருந்தி வந்தால் கபக்கட்டு, இருமல், மூலச்சூடு, மூலக்கடுப்பு, மூலத்தில் இரத்தம் வெளியேறுதல் போன்றவை நீங்கும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி சிறுநீரை பெருக்கும், உடல் சோர்வை நீக்கும், தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் நீங்கும். மேலும் மார்புச்சளி, தொண்டைக்கட்டு போன்றவற்றுக்கு சிறந்த நிவாரணியாகும். ஆஸ்மா, காச நோயாளிகள் இதை அருந்தி வந்தால் பாதிப்பு குறையும். நன்றி.